Please subscribe Sadhguru Sai Creations.
லைட்டாக வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் எடுக்கும்போது லைட்டாக வீங்கியிருக்குனாலே நம்ம ஆபத்து காலத்தை வச்சுருக்கிறோம். ஃபேட்டி லிவர் ஆனிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கெ கெட்டு போயிடும். கண்ணு கெட்டு போணுச்சுனாக்கா அங்கே வந்து புரை விழும். அதுக்கப்புறம் கண்ணு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் வந்துவிடும். உடல் உறுப்புகளை நமக்கு ராஜ உறுப்பாகிய லிவரை நம்ம சரியாக கவனிச்சிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தப்படுத்தலைன்னா அதை பலப்படுத்திக்கணும். எப்பொழுதுமே எல்லாத்தையும் தூர்வாரி சுத்தம் பண்ணாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கழிவுகள், கெட்ட கழிவுகள், சாப்பாடு சேர்க்கை எல்லாமே, மலக்கட்டுகள் எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிட்டு வந்துடும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு உறுப்பை வந்து கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கணும். யாருமே அதை படுக்கலை. நல்லா ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு இது மாதிரி போட்டு அதை வந்து புளி மூட்டை பணிகிற மாதிரி அதை பண்ணிடும். சும்மா பல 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 பலன்னு இருக்கும். ஏன்னா அங்கே லிவர் பக்காவாக ஸ்ட்ராங்காக இருக்கும், அது சுத்தமாக இருக்கும். அவ்வளோ பெரிய விஷயம். உச்சி முதல் பாதம் வரை முடி கொட்டுறதுலேருந்து நாடி நரம்புகள் எல்லாத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஈஸியாக செய்கிறத விட்டுட்டு ஏன் நம்ம கஷ்டப்பட்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் வெளியிலையும் போய் உட்காந்துட்டு நம்ம வந்து பணத்தையும் உடலையும் வீணாக பண்ணிக்கணும். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடிய கல்லீரல், அதாவது அதை பலப்படுத்துவதும் சுத்தப்படுத்துவதும் நம்ம இன்றைக்கி இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து கல்லீரல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் நினச்சிப்பாங்க சாதாரண விஷயம் தானேன்ட்டு. அதான் இருக்கிறதுலே ராஜா அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா உறுப்புகளையும் இயக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஃபேட்டி லிவராக மாறிச்சுனாக்கா எல்லா உறுப்புகளுக்கும் போகக்கூடிய சத்து, நிணநீர் சுரபிகள் ப்ளஸ் தேவையான ப்ரோட்டீன்ஸ், அதுக்கான எனர்ஜி பூஸ்டர் எதுவுமே போகாது. ஏன்னா அதுதான் வந்து ஃபில்டர் பண்ணி அதுதான் செக் பண்ணி ஒரு நாட்டுக்கு ராஜா வந்து எல்லா மக்களுக்கும் எப்படி எப்படி என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புன்னு அதுக்கு தான் பேர் வச்சாங்க. ஸோ அது லாக் ஆகி அது ஃபேட்டி ஆகி அது வந்து பார்த்திங்கனாக்கா சொல்லுவாங்க அது கொஞ்சம் லைட்டாக வீங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் எடுக்கும்போது லைட்டாக வீங்கியிருக்குனாலே நம்ம ஆபத்து காலத்தை வச்சுருக்கிறோம். ஃபேட்டி லிவர் ஆனிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கெ கெட்டு போயிடும். கண்ணு கெட்டு போணுச்சுனாக்கா அங்கே வந்து புரை விழும். அதுக்கப்புறம் கண்ணு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் வந்துவிடும். ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய அசாத்தியமான வேலை எது செய்யுதுன்னு கேட்டிங்கனாக்கா லிவர். அந்த காலத்துலலாக்கா ஒரு ஆடை ஒன்றா வச்சு ஒருத்தன் சாப்பிட்ருக்காங்க. என்னைக்காவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக்கு இல்லை வந்து எனக்கு வந்து அங்கே கொழுப்பு கட்டி வந்துச்சுன்னு யாராவது பார்த்துருப்பீங்களா? இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு வேலை உழைப்பு இருந்துச்சு. அதேமாரி லிவர் இருக்கு இல்லையா, அது அந்தளவுக்கு பக்காவாக இருந்துச்சு. ஏன்னா வேலை செய்ய செய்ய ஸ்வெட்டாக ஆக அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா அவ்வளோ துடிப்பான ஒரு கல்லீரல் இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு சுவாசத்தை அது நம்ம கொடுக்கணும், பாதுகாப்பை அது கொடுக்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிங்க்ஸ் அடிக்கிறோம், ஸ்மோக் அடிக்கிறோம், என்னென்ன பண்ணணுமோ அதை கெட்டு போகிறதுக்கு அதை ராஜாவை காலி பண்ணிட்டா ஒரு நாடு என்ன ஆகும்? வறுமையில் தள்ளப்படும், பாதுகாப்பு இருக்காது, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அது சீரழிஞ்சு போகும். கெட்ட சம்பவங்கள், தீவிரவாதி, இப்படி எல்லாம் வந்து உட்காந்துருவாங்க அந்த ராஜா சரியில்லைன்னா. அதே மாதிரி தான் உடல் உறுப்புகளை நமக்கு ராஜ உறுப்பாகிய லிவரை நம்ம சரியாக கவனிச்சிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தப்படுத்தலைன்னா அதை பலப்படுத்திக்கணும் எப்பொழுதுமே. அதுக்கு ஒரு exercise கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்வு இல்லாமல் பார்த்துக்கணும், ஃபேட்டி லிவர் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் ஷார்ட்டாக அதனால தான் ராஜா கதைக்கு சொல்லிட்டேன். ஸோ அதேமாரி நம்ம உடம்புக்கு எல்லா உறுப்புகளும் முக்கியம்தான். அதில் ராஜ உறுப்பாகிய இந்த கல்லீரலை, அதாவது லிவரை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தப்படுத்தணும். எப்படி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துலலாம் இப்போ புதுசாக இருக்கும் உங்களுக்கு தெரியாது, டூ கே கிட்ஸ்க்குலாம் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கேணி வந்து தூர் வாருவாங்க. நல்ல ஒரு கேணி நல்ல அழகாக தண்ணி சுரந்துட்டுருக்கும், பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிடும். எல்லா ஊற்றுக்கண்ணும் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அடைச்சிரும், சேறு அடைச்சிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு தூர் வாருவாங்க. உள்ளே இறங்கி அந்த ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, அந்த சேரெல்லாம் எடுக்கும்பொழுது திருப்பி அந்த ஊற்றுக்கண்ணு திறக்கப்படும், திருப்பி எல்லா இந்த நீர் சுரத்தும் சுரக்கும். அதே மாதிரி தான் உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு லூப்ரிகன்ட் இருக்கும் கடவுளால். எல்லா உறுப்புகளும் அங்கேயே சுரக்கப்படும் ஒரு இன்சுலின் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்திங்கனாக்கா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, சுவாசிக்கிற காற்றுல இருக்கக்கூடிய கார்பனேட்டட், நமக்கு ஸ்டீராய்டு medicines எல்லாமே வந்து அடைச்சிரும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேதி எடுப்பாங்க. நம்ம வயிற்றை மட்டும் க்ளீன் பண்ணாது, அது லிவரை க்ளீன் பண்ணும், எல்லா உறுப்புகளையும் க்ளீன் பண்ணும். இப்போ நான் கேணியில் வந்து தூர்வாடுற மாதிரி தான் எல்லாத்தையும் தூர்வாரி சுத்தம் பண்ணாங்க ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை. கழிவுகள், கெட்ட கழிவுகள், சாப்பாடு சேர்க்கை எல்லாமே, மலக்கட்டுகள் எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிட்டு வந்துடும். சரி, வயிறு தானே சுத்தம் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படி இல்லை, எல்லா உறுப்புகளையும் சுத்தம் பண்ணுறது தான் ஆறு மாதத்துல பேதி, ராஜ பேதி எடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேதி எடுத்து உடம்பு சுத்தம் பண்ணுறாங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு வயசு தொண்ணூறு வயசு இருப்பாங்க மேலே. இல்லை எழுதி வச்சுக்கலாம், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நான் பேதி எடுத்துருவேன்ப்பா, என் உடம்பை நான் கிளியர் பண்ணிப்பேன்ப்பா, என் வயிறை நான் க்ளீன் பண்ணியிருப்பேன்ப்பா, நான் டீடாக்ஸ் பண்ணிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உறுதி. ஏன்னா லிவர் நல்லாயிருக்கும், லிவர் நல்லா இருந்தால் ஆயில் நல்லாயிருக்கும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு உறுப்பை வந்து கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கணும். யாருமே அதை படுக்கலை. நல்லா ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு இது மாதிரி போட்டு அதை வந்து புளி மூட்டை பணிகிற மாதிரி அதை பண்ணிடும். ஒரு தக்காளி இருக்குது, தக்காளி மேலே ஆசிட் ஊற்றுனா அது கனிஞ்சு போகும், அது நசிந்து போகும்னு தெரிஞ்சிருந்தும் நம்ம தவறு தான் செய்கிறாங்க. ஆனால் அதை எப்படி சுத்தப்படுத்தி கொள்வது, எப்படி பலப்படுத்தி கொள்வது? பலப்படுத்துறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லிவருக்குன்னு சூப்பரான சொல்லுவாங்க, அவன் பாரு நரம்பு மாதிரி இருந்துகிட்டு இருக்கான், ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும்பாங்க. கொத்தவரங்காய் மாதிரி சொல்லுவாங்களே, அந்த கொத்தவரங்காய் தான். இந்த கொத்தவரங்காவை ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் காலையில் எழுந்திரிச்சு அந்த மே மேலே இருக்கிற காம்பு மாரி இருக்குல்லையா, அதை கிள்ளிட்டு நல்லா அலசிட்டு மிக்சியில் போட்டு அப்படி ஜூஸாக அடிச்சுட்டு லைட்டாக ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் குடித்தா போதும். இல்லையா நான் பச்சையாகவே சாப்பிடுவேன்னா அஞ்சையும் இப்படி விட்டு மென்று சாப்பிட்லாம், இது சூப்பர், சலைவாவோட போகிறது. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, பச்சை காய்கறி நான் எப்படி சாப்பிடுவேன், கசக்காது, அது ஒரு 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 நுர மாதிரி அழகாக உள்ளே போயிடும், ஜாலியாக இருக்கும். இல்லை எனக்கு இது பிடிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தண்ணியில் என்ன பண்ணுறீங்கன்னா அது நாலு நாலோ இல்லை அஞ்சு கொத்தவரங்காய் போட்டுட்டு நல்லா ஜூஸ் அடிச்சுட்டு ஃபில்டர் பண்ணி குடிச்சிருங்க. இப்படி குடிச்சிட்டு பாருங்கள், நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு உங்கள் உடம்பை பாருங்கள், சும்மா பல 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 பலன்னு இருக்கும். ஏன்னா அங்கே லிவர் பக்காவாக ஸ்ட்ராங்காக இருக்கும், அது சுத்தமாக இருக்கும், அவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நாடி நரம்புகள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க ஸ்ட்ராங். எத்தனை பேருக்கு தெரியும் இந்த கொத்தவரங்காய் எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு எல்லா நாடுகளுக்கும்? எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, கொத்தவரங்காய் கேஸ், சமைச்சா கேஸ், சமைக்கலைன்னா கேஸ் இல்லை. பச்சையாக சாப்பிட்டா எந்த ஒரு கேஸான பொருளும் பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழைக்காய் கேஸ் தான், ஆனால் பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது. இன்றைக்கி ஹார்ட் பிளாக் இருக்குது அப்படின்னாக்கா வாழைக்காய் பிஞ்சு வாழைக்காய் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக தோல் சீவிட்டு தயிரில் போட்டு காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு பவுல் சாப்பிட்டு வாங்க. பத்து நாளில் உங்களுக்கு ஹார்ட்டோட பிளாக்கெல்லாம் போயிடும். ஸோ அதேமாதிரி கொத்தவரங்காய் எடுத்தால் லிவரில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீரும். ஃபேட்டி லிவருக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் இந்த கொத்தவரங்காய். இது பலப்படுத்துவதற்கு. சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறது? இதை காலைல எடுக்கிறீங்க இல்லையா, அப்படியே ஈவினிங்கில், இல்லைன்னா ஒன் ஹவர் கழிச்சு, காலையில் ஒன் ஹவர் கழிச்சு, இல்லைன்னா ஈவினிங்கில் புதினா ஒரு, அதாவது நார்மலாக இந்த வெறும் சுத்தப்படுத்துறதுக்கு மட்டும் நான் காலையில் குடிக்க சொல்லி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ குழப்பிக்காதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பலப்படுத்துறதுக்கு வேணும்னு கேட்டிங்கனாக்கா ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், கொத்தவரங்காய் ஜூஸ் எடுத்துகிட்டு ஒன் ஹவர் கழிச்சு இந்த புதினா ஜூஸ் நல்லா மிக்சியில் நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு கைப்பிடி வந்து புதினா லீஃப் உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் எடுத்தாலும் சரி, இல்லை மார்னிங் இதை சாப்பிட்டு ஒன் ஹவர் கழிச்சு எடுத்தாலும் சரி, ஒரு மிக்சியில் தண்ணி ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு லெமன் வந்து ஆஃப் மூடி, அவ்வளோதான். நல்லா புழிஞ்சிட்டு நல்லா அப்படி மிக்சியில் அடிச்சிட்டிங்கன்னா சும்மா லெமன் ஜூஸ் மாதிரி சூப்பராகிடும். கொஞ்சமாக தேவைப்படுறது இந்து உப்பு போட்டு ஈவினிங் டைம்லேயோ இல்லை நம்ம காலையில் இந்த கொத்தவரங்காய் எடுத்த பிறகு ஒரு ஒன் ஹவர் கழிச்சோ நீங்கள் எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அது சுத்தப்படுத்தி விடும், கொத்தவரங்காய் பலப்படுத்தி விடும். இப்படி ராஜ உறுப்பு ஸ்ட்ராங்காக இருந்தாக்கா அந்த ஊரில் ராஜா நல்லா இருந்தால் எல்லா நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. அதேமாதிரி தான் ராஜா வந்து புத்திசாலித்தனமாக நல்ல ஒரு திடகார்த்தமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக யூனிக்காக கொண்டு போவாங்க இல்லையா, இந்த இந்த உறுப்புகளுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு அந்த ராஜாவுக்கு தெரியும். அதுமாதிரி ராஜா உறுப்புக்கும் தெரியும். அதுவே ஃபெயிலியர் ஆகி உட்காந்துருந்துச்சுன்னா, அதுவே வந்து ஒரு மத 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 மதன்னு உட்காந்துருந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அதேமாதிரி தான் வாழ்க்கையில் ராஜ உறுப்பை எப்பொழுதுமே சுத்தமாகவும் பலமாகவும் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸ். இது அந்த காலத்தில் செய்து நலம் பெற்று பலம் பெற்று எல்லாத்தையும் சூப்பராக வச்சுருந்துருக்காங்க. ஸோ நீண்ட ஆயுள் எடுக்கணும்னாக்கா சொல்லுவாங்கன்னா கொத்தவரங்காய். அந்த கொத்தவரங்காய் வந்து நான் வந்து பலப்படுத்துறதுக்கு மட்டும் சொல்லிட்டேன். அது உச்சி முதல் பாதம் வரை முடி கொட்டுறதுலேருந்து நாடி நரம்புகள் எல்லாத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த கொத்தவரங்காய் பலப்படுத்தும் ராஜ உறுப்பை எல்லா உறுப்புகளையும் சேர்த்து சுத்தப்படுத்துவதற்கு தான் நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, இந்த லெமன் ப்ராசஸ், கொஞ்சோண்டு இந்து உப்பு. இதை எடுத்து பாருங்கள். கலக்கலக்கன்னு இந்த சோம்பலாக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அசதியாக இருக்குது, எனக்கு தூக்கமே இல்லை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எந்த வேலையும் ஒரு சுறுசுறுப்பாக பண்ண முடியலன்னு சொல்கிறாங்கன்னா இதை கொடுத்து பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் குடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் எனர்ஜியாக இருப்பீங்க. ஸோ எல்லா உறுப்புகளுக்குமே நம்ம தூர்வாடுற ஒரு விஷயந்தான் இந்த மெத்தட்ஸ். நம்ம ஈஸியாக செய்கிறத விட்டுட்டு ஏன் நம்ம கஷ்டப்பட்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் வெளியிலையும் போய் உட்காந்துட்டு நம்ம வந்து பணத்தையும் உடலையும் வீணாக பண்ணிக்கணும். நான் ஹாஸ்பிட்டலில் போகிறத பற்றி நான் எதுவும் சொல்ல வரல. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள்லேயே நம்ம சரி பண்ணிக்கலாமே, வீட்டு வைத்தியத்திலேயே. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இது வந்து இவ்வளோ பெரிய வியாதியாக இருக்கே, இதெல்லாம் இதுலேயே சரியாயிடுமா, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா சொல்கிறாங்களே, இந்த துருண்டு பொ குத்தி கொத்தமல்லி செஞ்சிருமா, இந்த புதினா செஞ்சிருமா, இந்த கொத்தவரங்காய் செஞ்சிருமா, இதெல்லாம் நம்ம தான் யோசிச்சுட்டு இருப்போம். வெளிநாட்டில் ஃபாரினில் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி நமக்கே தெரியாமல் நம்ம ஃபுட்டு, நம்மளுடைய கொத்தவரங்காய், நம்மளுடைய விஷயங்கள், டர்மரிக்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இங்கேருந்து எத்தனை டன் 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 டன்னாக எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. உட்காந்து பார்த்தீங்கன்னா மலைச்சு போயிடுவீங்க.
ஸோ நம்ம பக்கத்துலேயே, தோட்டத்துலேயே, வீட்டிலேயே இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தான் மிஸ் பண்ணுறோம். நல்ல விஷயம். ஸோ நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.